சிவபெருமானுக்கு மூன்று கண் உள்ளது ஏன்? முருகனுக்கு ஆறுமுகம் இருப்பதாகச் சொல்வது அறிவுபூர்வமானதா? நெற்றிக் கண்ணிலிருந்து குழந்தை பிறக்குமா என்பதை பார்ப்போம். தினசரி காலையிலும் மாலையிலும் வணங்கப்படுகின்ற சூரியன் விஞ்ஞான கருத்துப்படி ஒரு எரிகோளமாகும். அதாவது சதர்சர நேரமும் எரிந்து கொண்டே இருக்கும் ஒரு நெருப்பு பந்து சூரியன். அந்த நெருப்பை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவது நடுவில் உள்ள ஒளிக்கோளம். இதிலிருந்துதான் ஒளியும் வெப்பமும் உண்டாகிறது. இரண்டாவது நடுப்பகுதியை அடுத்துள்ள வண்ணக்கோளம் என்ற ஹைட்ரஜன் வாயு பகுதி. இதற்கு அடுத்ததாக முத்துப்போல் வெண்மையாக ஒளிவிடும் மூன்றாவது பகுதி இருக்கிறது. இந்த மூன்றாவது பகுதியின் வெப்பமே கதிர்வீச்சுகளாக பூமி உட்பட மற்ற கிரகங்களை சென்றடைகிறது. சூரியனை ஒரு நெருப்பு பந்து என்று மட்டும் கருதிவிடவும் முடியாது. அது ஒரு காந்தமும் ஆகும். அதை சுற்றியுள்ள எல்லா பொருட்களுமே காந்த சக்தியால் நகருகின்றன. சூரியன் செல்லும் இடமெல்லாம் விரவில வாயு உள்ளது, அதாவது டிஃப்யூஸ்டு கேஸ். வானத்தில் உள்ள 6 நட்சத்திர கூட்டத்தை கார்த்திகை நட்சத்திரங்கள் என்றும் அக்னி நட்சத்திரங்கள் என்றும் அழைக்கிறோம். உலகுக்கு ஒளி கொடுக்கும் சூரியனை சிவபெருமானாகவே நமது முன்னோர் சொல்கிறார்கள். சூரியன் சிவன் என்றால் அதைச் சுற்றியுள்ள 3 அடுக்குகளும் சிவனின் முக்கண்களாகும். சூரிய வெளிச்சத்தில் நேரடியாக கார்த்திகை நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுவதால் சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து murugan பிறந்ததாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. வானியல் அமைப்புப்படி கார்த்திகை நட்சத்திரத்தை, அதாவது மேஷராசி மண்டலத்தை சூரியன் கடக்கும்போது 6 பருவங்களாக கோடைக்காலம், மழைக்காலம், வசந்த காலம், குளிர்காலம், சரத்காலம், ஹேமந்த காலம் ஆகிய பருவ காலங்களில் நன்றாக தெரிகிறது. இதனாலேயே மேஷ மண்டல ராசி அதிபதியான கார்த்திகேயனுக்கு 6 முகங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்திய புராணங்கள் எல்லாமே விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை உள்ளடக்கியதே தவிர வேடிக்கையானது அல்ல. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.